வணக்கம் நண்பர்களே. நம்மை யாராவது வெறுத்து மதிக்காமல் போனால் பரவாயில்லை. ஆனால் நாம் விரும்பிய ஒருவர் நம்மை மதிக்காமல் விலகிப் போனால் அந்த வலி சொல்லித் தெரிய வேண்டியதில்லை. அவர்களுடைய வாழ்க்கையில் உன் அருமை தெரியவில்லையே தவிர உனக்கு எந்த மதிப்பும் இல்லை என்று தன்னைத்தானே குறைவாக எடை போட தேவையில்லை. அப்படி என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? முதலாவது, அமைதி. நம்மை மதிக்காதவர்களுக்கு நாம் விளக்கம் தரலாம். ஆனால் அதை அவர்கள் கேட்கவே தயாராக இல்லை என்றால் அங்கே நாம் விளக்கம் தருவது மிகப்பெரிய தவறு. அதற்கு பதில் நீ அமைதியாக இரு. இந்த அமைதி உன்னை பலப்படுத்தும், உன்னை கோபமூட்டுபவர்களை பலவீனப்படுத்தும். இங்கு சாணக்கியர் கூறுவார், அறிவாளி பேச வேண்டிய இடத்தில் பேசுவான், அமைதியாக இருக்க வேண்டிய இடத்தில் மௌனத்தையே தேர்வு செய்வான். அந்த அமைதி ஒரு வலிமை. நீ அமைதியாக விலகும் போது உன் அருமை அவர்களுக்கு தன்னால் புரிய வரும். இரண்டாவது, அவர்கள் உன்னை காயப்படுத்தி இருக்கலாம். அதற்கு பழிவாங்க வேண்டிய அவசியமில்லை. இங்கு சாணக்கியர் கூறுவார், பகைவரை வீழ்த்த வேண்டாம், அதற்கு பதிலாக நீ உன் முயற்சியால் வெற்றி பெறு, அதுவே அவர்களின் வீழ்ச்சி. ஆம், உன்னை மதிக்காதவர்களிடம் நீ தாழ்ந்து போனால் அது உன் சக்தியை இழந்ததாக அர்த்தமில்லை. பதிலாக உன் முயற்சியால் வாழ்க்கையை வென்று காட்டு, அதுவே அவர்களின் உண்மையான தோல்வி. மூன்றாவது, மதிப்பு. பூவின் வாசனையை நாம் நுகர்ந்தால்தான் உணர முடியும், மென்று உண்பதால் அல்ல. கரும்பின் சுவையை நாம் கடித்து உண்பதால் அறியலாம், நுகர்ந்து பார்ப்பதால் அல்ல. அதுபோல சாணக்கியர் கூறுவார், யாராவது உன்னை மதிக்கவில்லை என்றால் அது அவர்களுடைய பார்வையில்தான் பிரச்சனையே தவிர உன்னுடைய மதிப்பில் இல்லை. நான்காவது, மதிப்பை நீயே உருவாக்கு. யாராவது உன்னை மதிக்கவில்லை என்றால் அவர்களை நீ வெறுக்க வேண்டிய அவசியமில்லை. பதிலாக உன்னை நீயே உயர்த்திக் கொள். நீ உன்னை மதிக்கத் தொடங்கிய அந்த நிமிடம் முதல் உன் வாழ்க்கை வெற்றியை நோக்கி செல்ல ஆரம்பிக்கும். சாணக்கியர் கூறுவார், ஒரு நாள் ஒரு இளவரசர் சாணக்கியரிடம் கேட்டார், என்னை யாருமே மதிக்கவில்லை, என்ன செய்ய வேண்டும் என்று. அதற்கு சாணக்கியர் பதில் கூறினார், நீ உன்னை மதிக்கிறாயா என்று. இளவரசர் மௌனமாக இருந்தார். சாணக்கியர் கூறினார், உன்னை நீ மதிக்காத வரை யாரும் உன்னை மதிக்க மாட்டார்கள். நீ உன் மதிப்பை அறிந்தால் இந்த உலகமே அதை ஒப்புக். ஐந்தாவது, உன்னை மதிக்காதவரை பின்தொடராதே.
ஒரு நாள் சாணக்கியரிடம் சீடன் கேட்டான், ஆச்சாரிய குருவே, நான் ஒருவரை மிகவும் விரும்புகிறேன். அவருக்காக எல்லாம் செய்வேன். ஆனால் அவர் என்னை மதிக்கவே இல்லை. இப்படி இருக்க நான் என்ன செய்ய? சாணக்கியர் சிறிய புன்னகையுடன் பிறகு கூறினார், நீ தங்கத்தை குப்பையில் போட்டாலும் தங்கம்தானே தவிர அதன் மதிப்பை அறியாதவர்களால் தங்கத்தின் மதிப்பு ஒருபோதும் குறையாது. ஆம், அதுபோலத்தான் நண்பர்களே, நாம் அவர்களை பின்தொடர்ந்து அவர்களை சந்தோஷப்படுத்தி நம் மதிப்பை உணர்த்த அவர்களுக்காக எல்லாம் செய்வோம். ஆனால் அதையே தினமும் செய்ய முடியுமா? இல்லை. ஒரு நாள் நாம் நிறுத்தியே ஆக வேண்டும் என்ற ஒரு கட்டாயம் வரும். அப்போதிலிருந்து நம்மை மதிப்பதை குறைத்து விடுவார்கள். எனவே கொஞ்சம் விலகி பின்தொடர்வதை நிறுத்தினால் நம் அருமை அவர்களுக்கு தானாக புரியும். உன் மதிப்பை நீயே உருவாக்கு. ஆறாவது, தூரம் வை. ஆம், உன்னை மதிக்காதவரை விட்டு சிறிது காலம் விலகியிரு. அது அவர்களின் தண்டனைக்காக அல்ல, உன் அமைதிக்காக. உன் காயங்கள் ஆற சில காலம் வேணுமல்லவா? அதனால்தான். உண்மையான மதிப்பு நீ இல்லாத போதுதான் மற்றவருக்கு புரியும். நீ சற்று விலகிப் போனால்தான் சிலர் உன் இருப்பின் அர்த்தத்தையாவது உணர்வார்கள். அதுவரை நீ உன்னை அறிவு, திறமை என பல முயற்சியால் உன் வெற்றிக்கு வழி தேடு. நல்ல வழியில். ஒரு நாள் அவர்களே நினைப்பார்கள், அந்த மனிதர் இல்லாமல் என் வாழ்க்கை இப்படி வெறுமை ஆகிவிட்டதே என்று. ஆனால் அந்த நேரத்தில் நீ முன்னேறி இருப்பாய். நன்றி, வணக்கம் நண்பர்களே. மறக்காமல் அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அனைவருக்கும் நன்றி.